ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஜனவரி இருபத்தி ஒன்று. மறந்தும் கூட எதை செய்யக்கூடாது? ஒரு தந்தையை தவிர யாரையும் நினைவு செய்யக்கூடாது. அமைதியின் கோபுரம் எது? சுகத்தின் கோபுரம் எது? பரம்தாமம் சுகதாமம். ஆத்ம உணர்வில் இருப்பவர்களை எவ்வாறு கூறப்படுகிறது? மகாவீரன் என்று. சுப்ரீம் என்பதின் அர்த்தம் என்ன? சர்வசக்திவான் என்பது. பரமாத்மாவிற்கு எந்த கவலை இருக்கிறது? எத்தனை குழந்தைகளை பார்த்து கொள்ள வேண்டி இருக்கிறது என்பது. மனிதர்களுக்கும் பரமாத்மாவிற்கும் உள்ள வேறுபாடு என்ன? மனிதன் மனிதன் மேல் அன்பு வைக்கிறேன் என்று கூறுகிறார்கள். பரமாத்மா மனிதனிடம் கூறுகிறார், என்னை உங்கள் கண் இமைக்குள் மறைத்துக் கொள்ளுங்கள், அன்பே உயிரே என கூறுகிறார். ஸ்ரீமத்தில் மன்மத் கலந்தால் தனது அதிர்ஷ்டத்தில் கீறல் விழுந்துவிடும். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
தந்தையை பாருங்கள், தந்தையை பின்பற்றுங்கள் என்ற மந்திரத்தை சதா முன்னால் வைத்து உயரும் கலையில் சென்று கொண்டே இருங்கள். நன்றி. ஓம் சாந்தி.